சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். யாவர்க்கும் முன்னவன் முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதோ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் இந்த உலகத்தில் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்றால் நாம் பெரிய புராணம், திருத்தொண்ட புராணம் என்று சொல்லக்கூடிய நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளப்பட்ட அந்த நூலை நாம் படிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற கருத்துக்களை நமக்கு எளிமையாக நமக்கு புரியும்படி சொல்லக்கூடிய நூல் நம்முடைய தெய்வ சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம். நம் திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆலவாய் என்ற தலத்திற்கு எழுந்தருளியிருக்கிறார். அந்த நிகழ்வை நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக கூறியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். கானிடையாடுவாரை காட்டுமா உரி முன் பாடி தேனலர் கொன்றையாதம் திருவுளம் நோக்கி பெண்ணோம் ஊனம் இல் வேத வேள்வி என்றெடுத்து உரையன் மாலை ஊழமில் வேத வேள்வி என்றெடு துறையன் மாலை மானமில் அமணரு தம்மை வாதில் வென்றழிக்க பாடி மானமில் அமணரு தம்மை வாதில் வென்றழிக்க பாடி. நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் ஆலவாய் பெருமான் முன்பு நின்று கானிடை ஆடக்கூடிய நம்முடைய பெருமானை பார்த்து காட்டுமா உரி முன் பாடி, அதாவது காட்டுமா உரி என்று தொடங்கக்கூடிய அந்த அருமையான திருப்பாடலை பாடி தேனலர் கொன்றையாத்தம் திருவுளம் நோக்கி பின்னும் பெருமானுடைய திருவுள்ள, அதாவது நம்முடைய பெருமான் திருவுள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்வதற்காக வேத வேள்வி என்ற அந்த பதிகத்தை பாடினார். சரி, பெருமான் திருவுள்ளத்தை நம் திருஞான சம்பந்தரை அறிய வேண்டும் என்று அனைவருக்கும் ஒரு ஐயம் வரும். அது எதற்காக நம் திருஞான சம்பந்தர் அறிகிறார் என்றால், மானமில் அமணர் தம்மை வாதில் வென்றழிக்க பாடி, பெருமானே வாதுக்கு சென்று அமணர்களை அழிக்க வேண்டும் சாமி, உங்கள் உள்ளத்திலும் அதானே இருக்கிறது என்று அப்படி கேட்கும் வகையில் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் அந்த பாடல் முழுவதும் அருமையாக பாடியிருப்பார். திருச்சிற்றம்பலம். வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதம் ஏலி அமணரோடு தேரரை வாதில் வென்றடிக்க திருவுள்ளமே பாதி மாதுடன் ஆய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென்னாலவாய் உறையும் எம்மாதியே கூடல் ஆலவாய் கோனை விடை கொண்டு வாடல் மேனி அமணரை வாட்டிட மாட காழி சம்பந்தன் மதித்த இப்பாடல் வல்லவர் பாக்கிய ஆளரை பாடல் வல்லவர் பாக்கிய வாழரே. அது மட்டுமல்லாமல் பெருமானே, இந்த உலகம் முழுவதும் உங்களுடைய புகழையே கூற வேண்டும் பெருமானே. யார் சொல்றார்? நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார், ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் பெருமானே. இந்த உலகம் முழுவதும், ஞாலம் என்றால் உலகம், இந்த உலகம் முழுவதும் உங்கள் புகழையே மிக பெரிதாக எண்ணி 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 பேச வேண்டும் பெருமானே என்று இந்த வேத வேள்வி என்ற பதிகத்தில் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் அருமையாக கூறியிருக்கிறார். ஆதலால் நாமும் நாளும் பெருமானுடைய திருப்புகழ்களை எண்ணி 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 பதிகங்கள் பாடி பாடி வந்தால் நாம் இந்த பூலோகத்திலும் வளமுடனும் நலமுடனும் வாழலாம். அது மட்டுமல்லாமல் இந்த உடலை விட்டு உயிரானது பிரிந்து செல்லும் பொழுது எல்லாம் வல்ல பெருமான் திருவடிக்கில் சேர்ந்து அந்த உலகத்திலும் நாம் நலமுடனும் வளமுடனும் வாழலாம். எனவே நாம் என்ன செய்யணும்? பெருமானுடைய திருப்புகழை எண்ணி எண்ணி பதிகங்கள் பாட வேண்டும். எனவே நாமும் தினமும் பாடி எல்லாம் வல்ல இந்த பூலோகத்திலும் நன்றாக வளமுடன் இருப்போம். எல்லாம் வல்ல பெருமான் திருவடியிலும் நலமுடனும் வளமுடனும் என்று இருப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.